Welcome to BanumathyGuru kitchen. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து சௌ சௌ வச்சு சாப்பாட்டுக்கு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ஒரு நல்ல டேஸ்ட்டான பொரித்த குழம்பு பண்ண போகிறோம். அது கொஞ்சமான, அதாவது கொஞ்சம் நேரம் தான் ஆகும், ஆனால் நல்லா டேஸ்டியாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். தேவையான ஒரு இது வந்து துவரம்பருப்பு ஒரு கப்பு. இதில் வந்து ஒரு கப்பு நல்லா கழுவி இதில் போட்டு வச்சுருக்கேன். இதில் ஒரு கப்பு தான். இது கப்புனா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் பருப்பு, ஒரு ரெண்டு தக்காளி, நல்லா ஓரளவுக்கு நல்லா பெரிய சைஸாக ஒரு ரெண்டு நல்லா தக்காளி இதில். அப்புறம் பாருங்கள், இந்த சைஸ் சவ் சவ், இந்த சைஸ் சவ் சவ்வை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து இதிலே சேர்த்துடலாம். எல்லாம் சேர்ந்து வேகட்டும். ஷார்ட் டைம் வந்து நம்மளுக்கு போட்டாச்சு. கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இதில் மஞ்சத்தூள் போட்டுக்க தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். இதை வந்து இப்போது மூடி போட்டு மூடி வச்சுட்டு ஒரு மூணு விசில் வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து ஆஃப் பண்ணலாம். குக்கரை ஆன் பண்ணிக்கலாம். இது வெந்துட்டுருக்கட்டும். இதில் வந்து நம்ம அதுக்குள்ளார ஒரு ஒரு அரை டீஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். இது ஒரு டீஸ்பூன் தோ இது குண்டு முழு உளுத்தம்பருப்பு, ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம். இதுக்கு காரம் நம்மளுக்கு கூட குறைச்சி நம்மளுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி நான் வந்து மூணு மிளகா தான் போடுறேன். இப்போ அளவு கம்மி பண்ணுறதுனால மிளகா வந்து கம்மி தான். நம்ம எவ்வளோ பண்ணுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நல்லா வறுத்துக்கலாம். கொஞ்சம் செவக்க உளுத்தம்பருப்பு நல்லா செவக்க வறுத்துட்டு இது சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து தொட்டுக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். சப்பாத்தி சப்பாத்தி பூரி சூப்பராக இருக்கும் சப்பாத்தி தொட்டுக்கிறதுக்கு. இது கொஞ்சம் செவந்துடுச்சு. கொஞ்சமாக செவக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆரம்பிக்கும் போது நம்ம இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா உளுத்தம்பருப்பு நல்லா வாசனை நம்ம இப்போ ஓரளவுக்கு செவந்ததுன்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். நல்லா இந்த கப்பில் ஒரு கப்பு தேங்காய் ஆஃப் பண்ணியாச்சு. ஆஃப் பண்ணிட்டு தான் போட்டிருக்கேன். இதை வந்து இப்போ ஸ்டவ் ஆஃபில் தான் இருக்குது. இதை சூட்டோட ஒரே ஒரு வறு வறுத்துட்டு நம்ம குக்கர் அதுக்குள்ளே சவுண்டு வரட்டும். இது ஆறுனதுக்கப்புறமா இது அரைச்சி வச்சுக்கலாம்.
வறுத்து அரைச்சி நல்லா அந்த உளுத்தம்பருப்பு, ஜீரகம், மிளகாய் எல்லாம் வறுத்து அரைச்சி வச்சாச்சு. அதே மாதிரி காய், பருப்பு, தக்காளி எல்லாம் வேக வச்சு வச்சாச்சு. இப்போ செய்ய ஆரம்பிக்கலாம். சௌ சௌ பொரித்த குழம்பு. கொஞ்சம் நெய் நெய் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து நெய் ரொம்ப நல்லாயிருக்கும் இதுக்கு. கொஞ்சம் கடுகு, கடுகு, கடலைப்பருப்பு. கடலைப்பருப்பு நம்ம ஆப்ஷனல் தான், போட்டால் அது நல்லா கா வாய்க்கு வரும்போது நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் கடலைப்பருப்பு, உடச்ச உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் பெருங்காயம். நல்லா ஓரளவுக்கு செவந்துருச்சு கடலைப்பருப்பும் உளுத்தம்பருப்பும். தாளிக்கிறதுக்கு உடச்ச உளுத்தம்பருப்பு போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதில் கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சத உடனே நம்ம அ அரைச்சி இது வேக வச்சு வச்சுருக்கிற காய், பருப்பு, தக்காளி இதெல்லாம் சேர்த்துட்டு இதோட இப்போ ஃபஸ்ட்டு உப்பு கொஞ்சம் சேர்த்துடலாம். உப்பு போதுமான அளவுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு நம்ம வறுத்து அரைச்சி ஜாரில் அறுத்து அரைச்சிருக்கிற இந்த இதை வந்து சேர்த்துடலாம். இதில் உளுத்தம்பருப்பும் மிளகா, காஞ்ச மிளகாயும் அதுக்கப்புறமா ஜீரகம் இவ்வளோ தான் அரைச்சி வச்சுருக்கோம். சூப்பராக இருக்கும். இதை நல்லா உளுத்தம்பருப்பு சேரும்போது நல்ல வாசனை. உப்பு கூட குறைய கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கோங்க. எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே, அவ்வளோ நல்லாயிருக்கு. சாப்பாட்டுக்கும் நல்லாயிருக்கும், சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும்.
இது ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா பார்க்கலாம். நல்லா குழம்பு கொதிச்சிருச்சு. நல்லா உளுத்தம் பருப்பு அரைச்சி போட்டது அவ்வளோ நல்லா வாசனை, கம கம கமன்னு வாசனை சூப்பராக இருக்குது. சவு சவுவில் செய்யலாம். இது வந்து நம்ம முருங்கைக்காயில் கூட செஞ்சால் கூட நல்லாயிருக்கும். கொத்தமல்லி கொஞ்சம் போட்டால் நல்ல டேஸ்ட். இப்போது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். கொதிச்சது போதும். பொரிச்ச குழம்பு எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? எவ்வளோ அழகாக இருக்கோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். எப்ப எப்போவுமே பார்க்குறதுக்கு ஃபஸ்ட்டு கண்ணுக்கு நம்மளுக்கு அட்ராக்ஷன் இருந்தால் குழம்புமே நல்ல டேஸ்ட்டு. சௌ சௌ பொரிச்ச குழம்பு ரெடி ஆகிடுச்சி. ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பாட்டுக்கு ச பிசைஞ்சு சாப்பிடும்போது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.